அன்பிற்கினியவர்களே, நாம் நம்பிக்கையுரியவர்களாய் இருக்க வேண்டும். கிறிஸ்தவர்கள் என்ற முறையில் நாம் நம்பிக்கை கொண்டு வாழ இன்றைய நற்செய்தி நமக்கு அழைப்பு விடுக்கிறது. பொறுப்புள்ள பணியாளர் பேறு பெற்றோர், பொறுப்பற்ற பணியாளர் பொல்லாத பணியாளர் என்கிற இன்றைய நற்செய்தி நமக்கு மாபெரும் விழிப்புணர்வை கொடுப்பதாக அமைகிறது. நம் நடைமுறை வாழ்க்கையில் நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடாது என்பதை இன்றைய நற்செய்தி நமக்கு வெட்ட வெளிச்சமாக காட்டுகிறது. காரணம், வாழ்க்கை ஒரு தொடர் போராட்டம். எனவே போராடி வெற்றி பெற வேண்டிய நிலையில் நாம் இருக்கிறோம். இதனை இரண்டாம் வருகையாக எதிர்பார்த்து காத்திருக்கிற இயேசுவுக்காக நாம் தொடர்ந்து அன்பு செய்து வாழ கடமைப்பட்டிருக்கிறோம். நான் விழிப்போடு இருக்கிறேன் என்று சொன்னால் முழுமையான பேறு பெற்றவனாக என்னால் வாழ முடியும். எந்த விழிப்பு நிலையில் நான் இருக்கிறேன்? ஒவ்வொன்றுக்கும் ஒரு காலம் உண்டு என்று சொல்லுகிற சபை உரையாளர் போல எல்லாவற்றிற்கும் காலம் உண்டு. அதில் நான் விழிப்போடு இருக்கிற பொழுது பேறு பெற்றவனாக நான் மாறுகிறேன். ஆகவே சுயநலம் அகற்றி நம்பிக்கை, தூய ஆவியானவரின் ஆசீர், விவேகம், நம்பிக்கை போன்றவற்றில் ஆழமாக நம்மையே நாம் பதித்தவர்களாய் பணிவிடை புரிந்து அடுத்தவருடைய வாழ்வை உயர்த்தவும், உடைமைகளை பாதுகாக்கவும், பிறருக்கு பணி செய்து பல்வேறு விழிப்புணர்வுகளை இந்த சமூகத்தில் நாம் செய்யவும் நாம் அனைவரும் இறைவனின் ஊழியர்கள் என்பதை புரிந்து கொள்வோம். விழிப்போடு இருப்பது கண்களை திறந்து இருப்பது மட்டும் அல்ல, குறை ஏது என்பதை கண்டு அதை நிறைவாக மாற்றக்கூடிய முழுமையை நாம் பெற்றிருக்க வேண்டும். அயலானுக்கு உதவி புரிகிற பொழுது நான் கிறிஸ்துவுக்கு செய்கிற உதவி என்கிற மனநிலையோடு செய்ய வேண்டும். என்னுடைய உள்ளம் இயேசு வாழ்ந்த உள்ளம், இயேசு இருக்கிற உள்ளம், அவர்தான் என்னுடைய இதயத்தை இயக்குகிறார் என்கிற அடிப்படை வாழ்வியலை கொண்டு நாம் வாழ வேண்டும். நாம் இன்றைய சுயநல உலகத்திலே பணிவிடை புரிய மனமில்லாதவர்களாய் உறவுகளை உதாசீனப்படுத்தக்கூடிய மனநிலை கொண்டும் சமூகத்தில் வாழுகிறோம். ஆனால் நாம் எப்படி பேறு பெற்றவர்களாக வாழ முடியும்?
ஒன்றை இழக்கும் பொழுதுதான் நான் இன்னொன்றுக்கு முழுமையாக ஏற்றுக்கொள்ள முடியும். அப்படி நான் எதை இழந்து பேறு பெற்றவனாக மாற முடியும்? என்னுடைய பணியை அன்பு ஆயுதமாக கொண்டு என்னுடைய பணியை நான் செய்கிற பொழுது, உதவிகளை செய்கிற பொழுது, என்னுடைய ஏக்கங்களையும் எதிர்பார்ப்புகளையும் நான் தொடர்ந்து இந்த சமூகத்தில் வைக்கிற பொழுது முழுமையாக பேறு பெற்றவனாக என்னால் மாற முடியும். நான் யாருக்காக விழித்திருக்கிறேன் அல்லது நான் யாருக்காக முழுமையாக என்னுடைய விழிப்புணர்வோடு இருக்கிறேன்? அது இயேசு ஒருவருக்காகவே என்பதை மனதில் கொண்டவர்களாக பதிய வைப்போம். அவருக்காக நான் விழிப்போடு இருக்கிறேன் என்று சொன்னால் என்னிடம் இருக்கிற எல்லா தீமைகளையும் போக்கி என்னிடம் இருக்கிற கெட்ட எண்ணங்கள், சொல், சிந்தனை இவை எல்லாவற்றையும் எடுத்து ஆண்டவருக்காக விழிப்போடு இருக்கிறவர்கள்தான் முழுமையாக பேறு பெற்றவர்களாக இருக்க முடியும். ஆகவே நாம் வாழுகிற இந்த சமூகத்தில் எப்படி பேறு பெற்றவனாக நான் வாழ முடியும்? எதிர்நோக்கு ஒருபோதும் ஏமாற்றம் தராது என்பதை மையமாக வைத்தவர்களாய் இயேசு மீது அல்லது இயேசுவில் நம்பிக்கை கொண்ட நமக்கு ஒருபோதும் ஏமாற்றம் வராது என்பதை, நாம் பேறு பெற்றவர்களாக மாறுவோம் என்பதை ஆழமான மனதிலே பதிய வைப்போம். பேறு பெற்றவர்களாக வாழ அன்பை ஆயுதமாக்கி கொண்டாடுவோம். புனிதர்களைப் போல காத்திருந்து பல்வேறு பலன்களை கொண்டு நாம் சாரா யோசேப்பை போல விழித்திருந்து பொறுமையோடு இருந்து பேறு பெற்றவர்களாக தகுதி பெற நம்மையே நாம் இணைத்துக் கொள்வோம். இறைவன் என்றென்றும் வாழ்த்த பெறுவாராக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.